தமிழ் தேசிய இனத்தின் இருளகற்ற வந்த பேரொளி எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் உங்களோடு.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட தூர பயணம் இன்று முடிகிறது. இது முடிவல்ல, மாபெரும் அரசியல் மாற்றத்திற்கான தொடக்கம் என்பதை ஜூன் நாலாம் தேதி இந்த நாடும் நாட்டு மக்களும் அறிவார்கள். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சம், சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மதுமத போதை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, வளச்சுரண்டல், இது ஏதுமற்ற புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். முழுக்க முழுக்க மாற்றத்திற்காக ஒரு மாற்று வழியை தேடி உருவாக்கி பயணிக்கிறோம். பாதையை தேடாதே உருவாக்கு என்ற எங்கள் தலைவனின் புரட்சி மொழியை ஏற்று இந்த மாற்றுப்பாதையை போட்டு பயணிக்கிறோம். நீண்ட காலமாக இந்த நிலத்தில் நிலவி வருகிற தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய, இந்த மண்ணில் நிகழ்கிற கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய இந்த தேர்தல் களத்தில் உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். நிற்பவர்கள் யார்? எளியவர்கள், புதியவர்கள், கற்றறிந்தவர்கள், சான்றோர்கள், மருத்துவ பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள், வேளாண்குடி மக்கள், பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும். நூறு இருநூறு கோடி செலவழித்தால் தான் வெல்ல முடியும். இந்த நிலை இருந்தால் பணநாயகம் இருக்குமா, ஜனநாயகம் இருக்குமா என்பதை அறிவார்ந்த என் இனச் சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், அவர்களுக்கான குரல், அவர்களுக்கான அதிகாரம், அவர்களுக்கான உரிமை எங்கே இருக்கும்? ஒரு முதலீட்டாளன் தன் லாப தேவைக்கு முதலீடு செய்வானா, மக்கள் சேவைக்கு முதலீடு செய்வானா என்பதை நாம் சிந்தித்திற்கு பார்க்க வேண்டிய நேரம் இது. பணமில்லாது தூய உள்ளத்தோடு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் மாற்று. அப்படிப்பட்ட ஒரு மாற்றை தனியார் முதலாளிகள் தான் கல்வியை சரியாக தருவார்கள் என்றால் அரசு தோற்று விடுகிறதா? தனியார் முதலாளிகள் தான் மருத்துவத்தை சரியாக தருவார்கள் என்றால் அரசு தோற்று விடுகிறதா? தனியார் தான் தண்ணீரை விநியோகம் செய்ய முடியும் என்றால் அரசு தோற்று போகிறதா? தனியார் தான் சிறப்பாக போக்குவரத்து நடத்துவார், சரியார் தான் மின் உற்பத்தி விநியோகத்தை சிறப்பாக நடத்துவார், தனியார் தான் பெட்ரோல் டீசல் விலையை தீர்மானிப்பார் என்றெல்லாம் இருந்தால் அரசின் வேலை என்ன என்ற கேள்வி எழுமா எழாதா? எதைத்தான் அரசு செய்யும்? சாராய் விற்பதை தவிர வேற எதை அரசு செய்யும் இந்த நாட்டில்? எது ஒன்றை அரசு செய்திருக்கிறது? உலகில் எல்லா நாடுகளிலும் அரசு நடத்துவது தரமாக இருக்கிறது. என் நாட்டில் அரசு நடத்துவது ஏன் தரமற்று இருக்கிறது என்பதை அறிவார்ந்த எனது இன சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கள் பயணம் யாருக்கானது? இந்த தேர்தலில் நாங்கள் நிற்பது யாருக்காக? ஏன் நாங்கள் கூட்டணி வைத்து போட்டியிட்டு கூடாது? இருக்கலாம், பத்து சீட்டு வாங்கலாம், பதினஞ்சு சீட்டு வாங்கலாம், வெல்லலாம், பாராளுமன்றம் செல்லலாம், சட்டமன்றம் செல்லலாம். சென்று என்ன செய்யலாம்? மேசையை தட்டலாம், தண்ட சம்பளம் வாங்கி செலவு செய்யலாம். வேற என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? கோடி கோடியாக கூட்டணி வைத்தால் பணம் கொடுத்திருப்பார்கள். பணமா இனமா? வருமானமா இனமானமா? எதன் பக்கம் நிற்க உங்கள் பிள்ளைகள்? அறிவார்ந்த என் சொந்தங்கள் எண்ணி பாருங்கள். ஏன் நாங்கள் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும்? நீங்கள் தான் கேட்கிறீர்கள் ஒரு மாற்று வேண்டும் என்று. யார் மாற்று? இதில் யார் மாற்று? இங்கே நிற்கிற மூன்று கூட்டணிகளில் யார் மாற்று? யார் புதியவர்? யார் புதிய சிந்தனை, புதிய கோட்பாடு, புதிய கொள்கைகளை யார் கொண்டு வந்து சொல்லுகிறார்கள்?
ஏன் எல்லாவற்றையும் இலவசமாக தர முடிந்த இந்த அரசுகளால் தண்ணீரை ஏன் இலவசமாக தர முடியவில்லை என்ற கேள்வியை நீங்கள் ஏன் எழுப்பவில்லை? ஏன் எழுப்பவில்லை? கல்விக்கு வரி, மருத்துவத்துக்கு வரி, குடிநீருக்கு வரி, எல்லாவற்றுக்கும் வரி எடுத்துக்கொண்ட இந்த அரசுகள் ஏன் தனியாரிடம் வாங்க கையேந்த வைக்கிறது? தரமான கல்வி முதலாளி, தரமான மருத்துவம் முதலாளி. ஏன் அரசு முடியவில்லை? முடியவில்லை. அப்ப அரசு மருத்துவமனை இதற்கு மூடிவிட வேண்டியதானே? அரசு பள்ளிக்கூடம் கல்லூரிகள் எதற்கு? எதற்கு? இதை ஆழ்ந்து சிந்தித்து தெளிந்து முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது. எல்லா தேர்தலையும் போல இதை கடந்து நடந்து மறந்து போக முடியாது. என் உடன் பிறந்தவர்களே, மாற்றம் என்பது வெறும் வெற்று சொல்லல்ல, அது செயல். செயல். நாங்கள் ஏன் இங்கு வந்தோம்? அடிமைகள். அந்த அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று விடுதலை பெறவே வந்தோம். எப்படி அடிமைகள்? முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி உணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குடை குடிமை குடிமையர், திசையெல்லாம் பலகுரு திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். இருந்தும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள் என்கிறார் பெரும்பாவலர் தாத்தா பெருஞ்சித்திரனார் அவர்கள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர், காண்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தையில் சென்றவர். என் தம்பி தெரியுமா, இவர்கள் தமிழர்கள் இருந்தும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். எல்லாம் இருந்தது, ஆனால் அடிமைகள். ஏன் அடிமையானோம்? ஏன் தமிழன் என்ற உணர்வை இழந்தோம், ஓர்மையை இழந்தோம். தேவர் தேவேந்திரர் பிரிந்தோம், படையாச்சி பறையர் பிரிந்தோம், நாடார் கோனார் பிரிந்தோம், இந்து இஸ்லாம் கிறித்தவர் மதங்களாக பிரிந்தோம், தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தோம். ஒரு தொகுதியில் படையாச்சி நின்றால் பறையர் வாக்கு இருக்காது, பறையர் நின்றால் படையாச்சி வாட்சி இருக்காது, வாக்கு இருக்காது. தேவர் நின்றால் தேவேந்தர் வாக்கு போட மாட்டார், தேவேந்தர் நின்றால் தேவர் ஓட்டு போட மாட்டார். இவர்கள் யார்? ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், ஒரே இனம். தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்த பேரினம் தமிழினம். அதனால் என்னானது? தமிழர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமையோ அதிகாரமோ உருவாகாமல் போனது. அதனால் சொந்த நிலத்திலே அரசியல் வலிமையற்ற அதிகாரமற்ற அடிமை மக்களாக இருந்தோம், உரிமை இழந்தோம், அவ்வளவுதான்.
என்ன உரிமை? கல்வி உரிமை இருக்கா? கல்வி மாநில உரிமை, அது எப்படி பொதுப்பட்டியலுக்கு மத்திய அரசுக்கு போனது? மருத்துவ உரிமை இருக்கா? இல்லை, அது மத்திய அரசுக்கு போனது. ஒரு நதிநீர் உரிமை பெற முடிகிறதா? கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை கார் ஓடும், நீர் ஓடுமா? ஓடுமா? ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று கன்னடர்கள், அதிகாரத்தில் இருக்கிற அந்த நாட்டின் முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர் சொல்லும் போது இறையாண்மை செத்து விழுகிறது, தேச ஒருமைப்பாடு சிதறி பறக்கிறது. சொல்லுகிற கட்சி ஆட்சியார்? இந்திய இறையாண்மை தேச ஒருமைப்பாடை பேசுகிற காங்கிரஸ். காங்கிரஸ் தரக்கூடாது பாரதிய ஜனதா. மேகதாதில் அணை கட்ட வேண்டும் பாரதிய ஜனதா, கட்டிய தீருவோம் காங்கிரஸ். தமிழ் தேசியம் என்றால் என்ன என்று கேட்கிற என் உடன் பிறந்தவர்களே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர், தமிழர்களுக்கு உரிய நீரை கொடுப்போம் என்றால் அங்கே இந்திய தேசியம் இருக்கிறது, இருக்கிறது. தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது, அந்த வார்த்தையில் செத்தது இந்திய தேசியம், பிறந்தது தமிழ் தேசியம். அவ்வளவுதான், அவ்வளவுதான். எங்கே இருக்கிறது இறையாண்மை ஒருமைப்பாடு? நாட்டின் பத்தாண்டுகள் நாட்டை ஆண்ட ஐயா நரேந்திர மோடி காவிரி நதிநீர் சிக்கல் வருகிற போது இந்தியா கூட்டணியில் இருக்கிற இரண்டு கட்சிகள் காங்கிரஸ் திமுக சண்டையிட்டுக் கொள்கிறது என்று சிரிக்கிறார். எங்களுக்கும் அவர்தானே பிரதமர். பிரச்சனையில் தலையிட்டு தன் நாட்டு குடிகளுக்கு சமமாக நதிநீரை பங்கிட்டு தரக்கூடிய பொறுப்பில் இருக்கிற ஒரு பிரதமர் தேர்தல் கணக்கிலே, அரசியல் கணக்கிலே ரெண்டு கூட்டணிக்குள் சண்டை என்று சொல்கிறார். நாங்கள் நர்மதா நதியிலே பிரச்சனையின்றி நீரை பிரித்துக் கொள்கிறோம் என்கிறார். அப்படி பிரித்து தர வேண்டிய பொறுப்பும் கடமையும் பிரதமருக்கு இருக்கு என்பதை மறந்துவிட்டு பேசுகிறார். எங்கே இருக்கிறது உங்க தேச ஒருமைப்பாடு, ஒற்றுமை? என்னுடைய வளங்கள் எல்லாருக்கும், என்னுடைய நரிமன் நரிமண பெட்ரோல் எல்லாருக்கும், என்னுடைய நெய்வேலி பழுப்பு நிலக்கரி எல்லாருக்கும். நிலம் என்னது, வளம் என்னது? வீட்டை காலி பண்ணி வெகு தூரம் போய்விட்டோம். நிலத்தை விட்டு விட்டு வெளியேறிவிட்டோம். அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்திருக்கிறீர்கள். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேலைக்கு எடுத்தீர்கள். அவ்வளவும் வட இந்தியர்கள். ஒருவன் கூட இந்த மண்ணின் மகன் தமிழன் இல்லை, கேட்க நாதி இல்லை. இந்திய கடலுக்குள் எண்ணூத்தி ஐம்பது மீனவன் இதுவரை இலங்கை ராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான், கடற்படை ராணுவத்தால். அவன் செத்து விழுந்தான். திராவிட சகோதரன், திராவிட மீனவன் செத்தான் சொல்லல ஒருத்தனும். இந்திய மீனவன் செத்தான் என்று சொல்லியிருந்தால் இந்திய தேசியம் அப்படியே இருக்கும். தமிழ் மீனவன் செத்தான், அவன் செத்த இடத்திலே தமிழ் தேசியம் பிறந்து விட்டது, அவ்வளவுதான்.
இந்த நிலத்தில் இருந்திருக்க வேண்டிய அரசியலே தமிழ் தேசிய அரசியல் தான். ஏன் பாரத நாடே பைந்தமிழர் நாடு. இந்த நாட்டை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை ஏற்க முடியாது. இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். இதை நான் சொல்லவில்லை பெருமக்களே. ஆக பெரும் அறிவாளி, ஆக பெரும் கல்வியாளர், உலகிலே அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்த மேதை, அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்ன வார்த்தைகள் இவை. இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழ் இனத்திற்குத்தான் என்று சொன்னவரும் அவர்தான். அப்ப இந்திய நாடு என் நாடு, என் நாடு. இமயவரை பரவி வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் காலடியில் குறுகி கிடக்க காரணம் உரிமை இழந்தோம், உணர்வை இழந்தோம், உரிமை இழந்தோம், அடிமையானோம். இப்ப என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு என்கிற அந்த போர் இந்த போர் தான் என்னும் தம்பி தங்கைகளே, இந்த போர் தான் ஒரு மாபெரும் அரசியல் மாறுதலுக்கான புரட்சிகர போர். இந்த போர் தான். இந்த அக்க போர்களை ஒழிக்க இருக்கிற மக்கள் போர் இதுதான், இதுதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவன் தொடங்கி கம்பன் கபிலன் இளங்கோ எல்லாம் உலகம் உலகம் என்று உலகம் தழுவி நேசிக்கின்ற இனத்தின் மக்கள். உடலிலே காயம்பட்டால் முதலில் கண்ணழுகும், உலகில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் தமிழன் மண்ணழுகும். அப்படி அழுத எனக்கு என் இனம் மொத்ததும் செத்ததற்கு எவன் அழுதான்? எவன் அழுதான்? ஒருவனும் இல்லை. ஒரு ஆறுதல் வார்த்தை, ஒரு கண்டிப்பு, ஒரு கருணை பேச்சு எதுவும் இல்லை. அதனால்தான் உலகில் நமக்கென்று ஆதரவு கரம் நீட்டவோ குரல் கொடுக்கவோ யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்கள், சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பேரின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து, பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகி நிற்க முடியாது. தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் தமிழ் பேரினத்திற்கு பேராபத்தென்று அறைகோல் விடுத்து எங்களை அழைத்தான்.
ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் பேரினத்தின் உரிமை, விடுதலை, அதன் பெருமை மிக்க வாழ்வு என்கிற புனிதமான கனவு, அதை நிறைவேற்றவே களத்தில் நிற்கிறோம். அருமை பெற்றோர்களே, தாயின் வயிற்று வழியிலிருந்து வந்தவர்கள் அல்ல நாங்கள், அப்படி பிறந்தவர்கள் அல்ல. பல ஆயிரம் ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த வழியில் பிறந்தவர்கள். பல லட்சக்கணக்கான பிணக்குவிகள், அதற்கிடையே பிரசவிக்கப்பட்டவர்கள், கண்ணீரிலும் ரத்தத்திலும் கருக்கொண்டவர்கள். ஒப்பாரி ஓலத்தை தாலாட்டு கேட்டு வளராமல் ஒப்பாரி ஓலங்களை கேட்டு வளர்ந்தவர்கள். சத்தமாக, கோபமாக, ஆவேசமாக ஏன் பேச வேண்டும்? பேரன்பு, அடக்க முடியாத ஆத்திரம் ஆவேசமாக வெளிப்படுகிறது. இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழும் என்கிறார்கள். நீண்ட காலமாக நெஞ்சிலே எரிகிற நெருப்பு. இப்ப என்ன செய்யலாம் சீமான்? எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ. எங்கள் புரட்சி பாவலன் கூவினான். என் நாட்டில் என் ஆட்சியிட எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி என்ன? வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? திமுகவே, அதிமுகவா, பாரதிய ஜனதா தான், காங்கிரஸ், அது நினைவா? உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? பல சாம்ராஜ்யங்கள் சரிந்திருக்கிறது. நீ என்ன? நீ நீ எம்மாத்திரம் எம்மாத்திரம். புரட்சி என்றால் புரட்டி போடும் எல்லாவற்றையும், தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே போகும். கால சக்கரம் வரலாற்றிலே சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. வீதியில் நின்று கத்திக் கொண்டிருக்கிற சீமானும் அவன் பிள்ளைகளும் ஒரு நாள் அதிகாரத்திற்கு வருவார்கள். இந்த அதிகாரத்தில் இருப்பவன் ஒரு நாள் இந்த வீதிக்கு வருவான். உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா விழித்தான் தமிழன். பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையான்னா. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே. டேய், தரையில மட்டும் இல்லடா, கடல் வான் எல்லாவற்றிலும் அதிகாரத்தை நிறுவிடாங்க. நிறுவினான் என் பாட்டன். கடல் கடல் படை கண்டு அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும் கடல் வரை அதிகாரத்தை நிறுவினான். அலை மாகடன் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய், நிறுவுவாய்.
குறுக்க ஏதாவது இடையூறா இருக்காடா? ஓடுறானா காங்கிரஸ், பிஜேபி, திமுக ஓடுறானா குறுக்க? கொலை வாளினை எடடா, மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலி உயர் குணமேவிய தமிழாங்கிறான். என்ன செய்ய சொல்றான்? என்ன செய்ய சொல்றான்? நறுக்குவோம் பகையின் வேர். வன்முறை தூண்டுற மாதிரி பேசுறான். எங்க தாத்தனை தான் எழுப்பி கேட்கணும், நீ தேடி போ. நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம். யார் இந்த அயலார்? இந்த திராவிடர் இந்தியர் தான் எங்கள் அயலார். நறுக்கடா பகையின் வேறுங்கிறான். இந்த திராவிடர் இந்தியர் வெவ்வேறு அல்ல. ஒரு நாள் கட்டி பிடிச்சு கைகுலுக்கி சங்கமிப்பார்கள் பாரடா என்று தெய்வ திருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் கற்பித்தது நடக்கிறது. அவன் பேரன் வந்தேன், நாங்கள் தமிழர்கள் என்றேன். ரெண்டு பேரும் மோதிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை அடிக்கிறான். எல்லாரும் அவன் அவன் சின்னத்தில் அப்படியே நிற்கிறான். எழுபது வருஷம் ஒரு சின்னம், அறுபது வருஷம் ஒரு சின்னம், தேசிய மலர் ஒருத்தருக்கு சின்னம், கை கையின்னு எல்லா நலத்திட்டத்திலையும் சின்னத்தை போட்டுக்கிட்டு கொண்டு போய் சேர்த்துற வேண்டியது. தேர்தலுக்கு முதல் நாள் ஒரு சின்னத்தை கொடுத்து மோதுங்க வேண்டியது. இது ஜனநாயகம், இது சம உரிமை, இது சம வாய்ப்பு நம்ப சொல்ல வேண்டியது. தூ தூ. இவங்களை மாதிரி ஒரு நாடக கம்பெனி நீங்க பார்த்துருக்கியா? தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதோட முடிஞ்சிருதுல, பெட்டி நாற்பத்தி நாலு நாள் படுக்க வச்சிருக்க, படுக்க வச்சுட்டு தொலை. எதுக்கு அது வரைக்கும் பணத்தை எடுத்து கொண்டு போகக்கூடாதுன்ற? எப்படா பிழைப்பான் வியாபாரி எல்லாம்? பாய்த்திக்கார பயில இல்லை. ரம்ஜானுக்கு ஆடு விற்று கறிக்கு எங்க ஆளுக்கு ரம்ஜானுக்கு பதினோரு கோடிக்கு மதுரையில் சந்தையில் பதினோரு கோடிக்கு வியாபாரம். அவ்வளோ காசையும் பறிச்சுக்கிட்டாங்க இந்த பறக்கும் படை, இந்த பரதேசி படை, பரதேசி படை. இவன் எதுக்குங்குது? ஏங்க அங்கே ஓட்டு காசு கொடுக்குறான் போய் பிடிப்பான்னு வீடு, அது எங்கள் லிமிட்டில் வரல. ஏன் அங்கே அது எங்கள் டியூட்டி அங்கே இல்லை எங்களுக்கு. எங்கே ரோட்டில் ரோட்டில் வரல, ரோட்டிலே தெரியுது போகிற வாரிய வண்டி வண்டி. நம்ம ஏதோ வண்டியில் லிஃப்ட் கேட்குறாங்க இருக்குன்னா பின்னாடி லிஃப்ட் தூக்கி காட்டுங்கட்டுறேன். என்னைய திறந்து போய் என் பெட்டியை பழைய சட்டி நாள் இருக்கு உள்ள கருமம் முடிச்சு. என்னடா உங்க நிர்வாகம்? ஏழை எளிய மக்கள் எப்படி பண்ணுவான்? மளிகை கடைக்கு எப்படி சரக்கு போவாங்க போவான். பொண்ணு கல்யாணம் வச்சாச்சு. இப்போ என் தம்பி மகன் சேரன் மகளுக்கு கல்யாணம் இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி, நகை வாங்க போகணும். எப்படி கொண்டு போகலாம்? எப்படி? ஆமா, இது ஒரு இது ஒரு கருமம் கருமம். ஏன் நிகழ ஏன் நிகழ நீங்க தேர்தல் முடிஞ்சாலும் அடுத்த மாநில தேர்தலுக்கு கொண்டு காசு கொடுத்துருவீங்க. அடா அந்த மாநில எல்லையில் ஒரு சோதனையை போட்டு உள்ளே போகிறோன்னு சோதிச்சு விட, ஏ புத்தாலி இங்கே வா அப்படி செஞ்சு விட. நீங்கள் அந்த கர்நாடகாவில் சட்டசபை தேர்தல் நடக்கும்போது எங்களுக்கெல்லாம் யாரும் வந்து காசு கொடுக்கலப்பா, இங்கிட்டு வரலையே.
என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ரூம் போட்டு யோசிப்பாங்களோ, யோசிப்பாங்க. இவர் ரெண்டு வெவ்வேறு நீ நினைச்சிடாத. திராவிடம் இந்தியம் இரண்டும் வரலாற்று பகைவர்கள் தமிழுக்கும் தமிழ் பேரினத்திற்கும். என் திட்டமிட்டு உன் மொழியை அழிப்பான். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழ்நாடு தமிழருக்கே. இதெல்லாம் யார் வச்ச முழக்கம்ங்கிற? எல்லாம் நம்ம மூதாதைகள். சோமசுந்தர பாரதியார், நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம், இவங்கெல்லாம் வச்ச முழக்கம். இதை அப்படி கடன் வாங்கிட்டு வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இவங்க தான் இப்போ வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும். எங்கடா இருக்கு தமிழ்? எங்கடா இருக்கு? நாட்டுக்கு பேர் தாண்டா தமிழ்நாடு. தமிழுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாடடா, சுடுகாடு, சுடுகாடு. தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்றான் எங்கள் புரட்சி பாவலன். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் என்று நிறுவதற்கே தமிழ் தாயின் பிள்ளைகள், தாயே தமிழே, தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்கிற அடிப்படையில் இந்த களத்திலே நிற்கிறோம். வெல்வோம், எல்லாவற்றையும் மாற்றுவோம். எப்படி மாற்றுவாய்? மராட்டியனால முடிகிறது, மான தமிழனால முடியாத? மராட்டியத்துல மராட்டிய மொழியில விளம்பர பலகையில் இல்லை என்றால் இரண்டு மடங்கு சொத்து வரி. ஏன் நீங்க வீட்டுக்கு சொத்து வரி போடுறவன் இதுக்கு போட வேண்டியதானே? ஏன் உனக்கு இந்த மொழிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பாலியல் பலாத்காரம்னே படிக்க தெரியல, பாலியல் பலகாரம்னு படிக்கிற நீ நீ என்னத்தை திருத்த போற? நீ சும்மா ஊருக்கு முன்னாடி ஒப்பாரி வச்சுருவாங்க, ஊருக்கு முன்னாடி. இதை தான் திராவிடன் இந்த இதை எப்படி சொல்றாரு எங்க ஐயா மணியரசன், மான்போட நம்ம கூட ஓடி வருவான் திராவிடன். தனியா சிக்கனம் ஓனாயா மாதிரி டப்புன்னு கடிப்பான். நம்மளை மாதிரியே பேர் வச்சுப்பான், நம்மளை மாதிரி தமிழ்ல பேசுவான். சீன பேராசான் சன்னியாட்சன் சொல்றான் பாரு, என் தாய்மொழியை நீ என்னை விட நன்றாக பேசத் தொடங்கி விட்டாய் என்றால் என்னை அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்கிற ஆசை உனக்கு வந்து விட்டதுங்கிறான். அதான் இவங்க செய்யறாங்க. இவன் உதயநிதியோட நிறுத்துற மாதிரி இல்லை, இன்பநிதி வரைக்கும் போயிட்டான். அப்படி இன்னும் போயிட்டு இருக்காங்க. டே உன் பாட்டை அருண்மொழி சொன்னு அரஜேந்திரன் இருபத்தொன்பது ஆண்டு தாண்டா அந்த நாட்டாண்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் உலக வென்று பேரரசை நிறுவிருக்காங்க. இவன் அறுபது ஆண்டுகளும் ஆண்டு நம்ம ஆத்தாவையும் அக்காவையும் ஆயிரம் ரூபாய் கையேந்து வச்சிருக்காண்டா. சாதனடா சாதனடா. தாலிக்கு தங்கம் கொடுத்தாண்டா, சாதனடா சாதனடா. குடிக்க வச்ச நாலு லட்சம் பேர் தாலி அறுத்தாண்டா, சாதனடா சாதனடா. குண்டு போட்டு கொன்னாதான் படுகொலையா, குடிக்க வச்சு கொன்னா கொலை இல்லையா? பேசு பேசு ஒரு தடவை. நீ யாரை தேர்வு பண்ற பிரதமர், யாரை தேர்வு பண்ற முதல்வர், சாராய ஆலை அதிபர், சாராய கடை உரிமையாளர் தேர்வு பண்ற.
தேர்வு என்ன? ஒரு தலைகீழ் மாற்றம். தனியார் முதலாளிகளோட சண்டை. அரசு பள்ளி கல்லூரிகளின் தரத்தை உயர்த்தி, எப்படி உயர்த்தி? தென்கொரியா முதலிடத்தில் இருக்கா, தென்கொரியாவையும் தாண்டி கல்வியின் தரத்தை உயர்த்தி தனியார் பள்ளி கல்லூரிகளை காற்றாட விடல. மகன்லடா, நீ எழுதி வச்சுக்கடா. அரசு மருத்துவத்தின் தரத்தை உயர்த்தி ஆகச் சிறந்த கட்டமைப்பை. நீ எங்க சிங்கப்பூர் போறியா, அமெரிக்கா போறியா, நல்ல மருத்துவம் அங்கிருந்து இங்கு வர வைக்கிற அளவுக்கு தரத்தை உயர்த்தல. உலகத்திலே இருக்கிற ஆகச் சிறந்த மருத்துவர்கள் எங்கள் ஆளுக தான்டா. ஐயா ஜவஹர் பழனியப்பன், எங்கள் ஐயா முத்தமிழன், எல்லாரும் எங்க ஐயா அமெரிக்காவில் ஆகச் சிறந்த மருத்துவர்கள். எனக்கு அறிவா, உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்களடா நாங்கள். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த மக்கள். முன்பெல்லாம் யூதர்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். இப்போது தமிழர்கள் அவர்களை முந்திக் கொண்டு செல்கிறார்கள். நான் சொல்லல, அமெரிக்காவின் யுனெஸ்கோ நிறுவனம். எதை செய்யறதுன்னு தெரியல. இருக்கிற பூமியில காற்று கொடுக்க, நல்ல காற்றை தூசு இல்லாம மாசு இல்லாம பிள்ளைகள் கொடுக்க துப்பு இல்லை, துப்பு இல்லை. கிளீன் இந்தியா கிளீன் ஆயிடுச்சா? குப்பையை போட்டவன் யாரு? இவன் எதை கூட்டுவான் தெரியுமில? இந்த இலை, அந்த இலை இலையை கூட்டிகிட்டு டே, அது குப்பை இல்லைடா, மண்ணுக்கு உரம் வளம், அதை விடுறா, அப்படியே அதை கூட்டி வேறல விடுறா. அதல்லாதரா குப்பை எது? பிளாஸ்டிக்கும் பாலித்தீனும்டா. குப்பை மேடாயிருச்சு. கிளீன் இந்தியா. குப்பையை போட்டவையா இந்த இயற்கை பிள்ளைதான். இப்பவே சமீப காலமாக கஞ்சா விற்கிறவனை பிடிக்கிறது இல்லை. யார் பிடிக்கணுமோ அவன் தான் விற்கிறான். உன்னால் நம்ப முடியல. இந்த வியாபாரத்தை விட அந்த போதைப் பொருள் வியாபாரம் அதிகமாக இருக்கணும்னா அதையும் அவனே எடுத்து விற்கிறான். சரி, அதானி போர்ட்டில் ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் வந்து ஒரு கப்பலில் இறங்குச்சுல, அது என்ன ஆச்சுன்னு யாராவது சொல்லு கூட்டத்தில் சொல்லு பாப்போம். சாபர் சாதிக்கு அமீர் ரெண்டு பேரும் இஸ்லாமிய, அதனால ஒரு நெருக்கடியை கொடுத்து இஸ்லாமியர் போதைப்பொருள் கடத்துறார்கள், போதைப்பொருள் கடத்துறார்கள், பாருங்கள் பாருங்கள், கட்டமைத்த என் நாடு அதிகாரம். அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடிக்கு அந்த கப்பலில் ஒதுங்க போதைப் பொருள் எங்க? இங்க இறக்குனியா நாட்டுக்குள்ள, திருப்பி அனுப்புனியா? சொல்லு பாப்போம். எங்க? யார் மேல நடவடிக்கை எடுத்தாய்? ஏற்றி விட்டவன் யார்? அதை இங்க கொண்டாந்து இறக்க கொண்டு வந்தவன் யார்? பதில் உண்டா?